இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஜார்க்கண்ட் முதல்வராக இருந்த ஹேமந்த் சோரனை நில மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை கைது செய்தது. அதேபோல் டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலும் கைதாகி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதனை கண்டித்து ஜார்க்கண்ட் Ranchi யில் இன்று இண்டி கூட்டணியின் பொதுக்கூட்டம் நடக்கவுள்ளது. கெஜ்ரிவால் மனைவி சுனிதா, ஹேமந்த் மனைவி கல்பனா, காங்கிரஸ் தலைவர் கார்கே, ராகுல், ஆர்ஜேடியின் லாலு பிரசாத் உள்ளிட்ட பலர் பங்கேற்பார்கள் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் காங்கிரஸ் எம்பி ராகுல் இக்கூட்டத்துக்கு வரமாட்டார் என அக்கட்சியின் JairamRamesh கூறியுள்ளார். உடல்நலக்குறைவு காரணமாக ராகுலால் பங்கேற்க முடியவில்லை. காங்கிரஸ் சார்பில் கார்கே மட்டும் கூட்டத்துக்கு வருவார் என்றும் அவர் கூறியுள்ளார். முன்னதாக மத்திய பிரதேசம் மற்றும் ஜார்க்கண்டில் ராகுல் பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருந்தார். உடல்நலக்குறைவு காரணமாக அவரது வருகை ரத்து செய்யப்பட்டுள்ளது.